பேசி வச்சு பொலந்த மாதிரி இருந்துச்சு ஆஸ்திரேலியா இங்கிலாந்து டெஸ்ட் மேட்ச். இரண்டே நாளில் முடிந்த டெஸ்ட் மேட்ச். அட பாவிகளா, இப்படியா அடிப்பீங்க? travishead உடம்பில் பேய் ஏதும் உள்ளே போயிட்டதா என்பது போல ஒரு வெறித்தனமான பேட்டிங். T20 போல அடி கொளுத்திட்டானுக. பரிதாபமா தோற்றுவிட்டது இங்கிலாந்து அணி. டாஸ் வென்ற மகிழ்ச்சியில் பேட்டிங் எடுத்தது இங்கிலாந்து அணி. ஹாரி புரூக் மட்டும் 52 ரன்கள் அடித்தார். மற்ற வீரர்கள் வந்தார்கள் சென்றார்கள் என்று சென்றுவிட்டனர். இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் 172 ரன்கள் எடுத்தனர். ஆஸ்திரேலியா அணி சார்பில் பந்து வீச்சில் Mitchell Starc மட்டும் முக்கிய 5 விக்கெட்களை எடுத்து ஆட்டத்தின் போக்கை மாற்றினார். இங்கிலாந்து அணியும் சும்மா இல்ல. ஜோஃப்ரா ஆர்ச்சர் பந்து வீச்சில் ஆஸ்திரேலியா அணியின் முதல் 2 விக்கெட்டை தட்டி தூக்கினார். பின் வரிசை வீரர்களை இங்கிலாந்து கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் தனது பந்து வீச்சில் எடுத்து விட்டார். ஆஸ்திரேலியா அணி முதல் இன்னிங்ஸில் 132 ரன்களில் சுருட்டி எடுத்தனர் இங்கிலாந்து அணி. இங்கிலாந்து அணி இரண்டாம் இன்னிங்ஸில் 164 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டையும் இழந்தது. ஆஸ்திரேலியா அணி சார்பில் பந்து வீச்சில் ஸ்காட் போலண்ட் 4 விக்கெட், பிரெண்டன் டாகட் மற்றும் Mitchell Starc 3 விக்கெட் எடுத்தார். ஆஸ்திரேலியா அணி எங்களையா 132 ரன்னுக்கு சுருட்டுனீங்க என்ற வெறியுடன் களத்திற்கு வந்தார் travishead. கொஞ்ச நேரம் அமைதியா விளையாடிய போல இருந்துச்சு. கிரவுண்ட் சாட் ஆக வெயிட் பண்ண போல இருந்தது. அப்புறம் அடிக்க ஆரம்பிச்சாங்க. பவுண்டரி சிக்ஸர் மழை தான். யார் பந்து போட்டாலும் விலகி விலகி அடி பிரிச்சுட்டான் தலைவன் travishead. முதல் முறையை சொந்த மண்ணில் ஓப்பனிங்ல இறங்கி இருக்கார் travishead. டெஸ்ட் மேட்ச்ல இரண்டாம் இன்னிங்ஸில் 69 பந்தில் 100 ரன் அடிப்பதெல்லாம் வேற லெவல் ஆட்டம். என்னதான் இன்னைக்கு India South Africa test match நடந்தாலும் இன்று பலர் பார்த்த மேட்ச் இதா தான் இருக்கும். 83 பந்தில் 123 ரன்கள் travishead. மானஸ் லாபஷேன் 51 எடுத்து ஆஸ்திரேலியா அணி 205 டார்கெட்டை 2 விக்கெட் இழப்புக்கு எடுத்து வெற்றி பெற்றனர். முதல் இன்னிங்ஸில் வெறித்தனமான பந்து வீச்சு Mitchell Starc. இரண்டாம் இன்னிங்ஸில் வெறித்தனமா பேட்டிங் travishead. ஒட்டு மொத்த இங்கிலாந்து அணியையும் அடிச்சு துவைத்து விட்டார்கள் ஆஸ்திரேலியா அணியினர். இந்த மேட்ச் யாரும் பார்க்கவில்லை என்றால் ஹைலைட்ஸ் மட்டுமாவது போய் பாருங்க. அவ்வளவு வெறித்தனமா இருக்கும். நன்றி.